திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் அன்பு நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் கடம்பூர் என்னும் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற திருப்புகழ். காமத்திலே மூழ்கி அங்கும் இங்கும் அலைந்து அழியாமல் குருநாதா உமது திருவடியை தந்து உமது திருப்புகழ் பாட அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. வாரும் இங்கே வீடிதோ பணம் பாஷாணம் மால் கடந்தே போம் என் இகழ்வூடே. வாடி பெண்கால் பாயை போடும் என்று ஆசார வாசகம் போல் கூறி அணை மீதே. வாடி பெண்கால் பாயை போடும் என்று அசார வாசகம் போல் கூறு அணை மீதே. சேருமுன் காஷாடை வாவியும் போதாமை தீமை கொண்டே போம் என் மடமாதர். சேருமுன் காஷாடை வாவியும் போதாமை தீமை கொண்டே போம் என் நடமாத. சேரிடம் போகாமல் ஆசு வந்து ஏறாமல் சீதளம் பாதாரம் அருள்வாயே.
சீதளம் பாதாரம் அருள்வாயே. நாரணன் ஸ்ரீராம கேசவன் கூறாய் நாயகன் பூவாயன் மருகோனே. நாரதும் ஊர்கீதம் ஓத நின்றே ஆடு நாடகம் செய்தாளர் அருள்பாலாம். சூரணங்கோடாய் போய்க்கிடம் தேவாள் சூரியன் தேர் ஓட அயில் ஏவி தூணரும் காவேரி சேரும் சீரார் சூழ்கடம்பூர் தேவர் பெருமாளே. நாரணன் ஸ்ரீராமகேசவன் கூறாய் நாயகன் பூவாயன் மருகோனே. தூணரும் காவேரி சேரும் ஒன் சீரார் சூழ்கடம்பூர் தேவர் பெருமாளே. சீதளம் பாதாரம் அருள்வாயே. சீதளம் பாதாரம் அருள்வாயே. முருகா வெற்றிவேல் கடம்பூர் வாழ் மகராஜ் கி ஜெய். கடம்பூர் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். நாராயணர், ஸ்ரீராமர், கேசவர், கூர்மை கொண்ட சக்கராயுதத்தை தரித்த தலைவர், பூலோகத்தில் இடையர் குலத்தில் அவதரித்த கண்ணபிரான், கண்ணபிரானின் திருமருகரே, நாரத முனிவரும் தும்புருவரும் கீதங்களை இசைக்க நின்று திருநடனம் புரிகின்ற சிவந்த திருவடியை உடைய சிவபெருமான் அருளால் வந்த பாலகுமாரரே, தூய நறுமணமுள்ள காவேரி ஆற்றுடன் சேர்கின்ற ஒளி பொருந்திய நீரை உடைய சிறிய ஆறு சூழ்ந்துள்ள கடம்பூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள தேவர்கள் போற்றுகின்ற பெருமையில் மிக்க தெய்வமே, சூரபதுமனும் அவனுடைய வருத்தும் செயல்களும் கடலிலே கிடந்து அழியவும் சூரியனுடைய தேர் பழைய முறைப்படி ஓடவும் வேலாயுதத்தை விடுத்து அருளிய வேலாயுத தெய்வமே, காமம் என்னும் நோயிலே நாங்கள் சிக்குண்டு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து அலையாமல் அழியாமல் குருநாதா உமது பொற்பாதத்தை பற்றி கொண்டு உமது குளிந்த திருவடி தாமரைகளை அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். குற்றங்கள் செய்யாமல் காமத்திலே மூழ்கி அலையாமல் அழியாமல் உமது திருவடியை பற்றி கொண்டு உமது திருப்புகழ் பாடி உமது அருளை தரவேணுமையா என்று அவனருளாலே அவன் தாள் வணங்கி அவன் புகழை பாட அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகா சரணம்.